ரெண்டாயிரத்தி பதினே பதினாலுல இருந்து கணக்கு எடுத்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ஐம்பத்தி நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டப்பட்டிருக்கு, ஆபரேஷன் ஆயிருக்கு, வண்டி ஓடுது. அதை தவிர நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டருக்கு மெட்ரோ இன்னும் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
நமக்கு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸு, அந்த ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா phase one phase two Chennai metro rail ப்ராஜெக்டை வந்து ஏற்கனவே அதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த தொகை எவ்வளோ வந்திருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி இரநூத்தி இருபத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி அறுபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபாய் மெட் மெட்ரோவுக்கான ஃபேஸ் டூக்கான ப்ராஜெக்ட் எஸ்டிமேட். அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நம்ம ரேஷியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், நம்மளும் CentralGovt-உம். ஆனால் இதுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன், இதுக்கான அடிக்கல் மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் அதுக்கான அடிக்கல் கூட நாட்டி பட்ஜெட் ஸ்பீச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் சொன்னாங்க. பிஐபி என்று சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்லேயும் அது வைக்கப்பட்டு அது கிளியர் பண்ணியிருக்குது. ஆனால் இன்றைக்கு வரை அதுக்கான பணம் வந்து அங்கேருந்து ஒதுக்கப்படவில்லை என்பதும் மிக முக்கியமாக இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஏதோ தமிழ்நாட்டின் மேல விரோத மனப்பான்மையுடன் உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்லை கேரளாவுக்கு போக வேண்டிய பணம் நாங்க கொடுக்காம வச்சுக்கலைங்க. மாசாந்திரம் அந்தந்த டேட்ல போக வேண்டிய பணம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு போகுது. அதை தவிர சில நாட்கள்ல சில மாதங்கள்ல அடுத்த மாசம் கொடுக்க வேண்டியதை முன்னாடியே கொடுத்துடுறோம். இந்த மாசம் ஐயோ கிறிஸ்துமஸ்க்கு செலவே இருக்குமே, தீபாவளிக்கு செலவு இருக்குமே, இப்ப பொங்கலுக்கு செலவு இருக்குமே முன்னாடியே கொடுத்துடுறோம். டிசம்பர்லயும் அப்படிப்பட்ட ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி மூணு முறை நானே கொடுத்திருக்கேன், எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்கு.
பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மாநிலங்களில் சில மாநிலங்களிலே அவர்கள் ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி தான் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரக்கூடிய பணம் எவ்வளோ வந்திருக்கிறது என்று பார்த்தால் பதினைந்து புள்ளி மூணு அஞ்சு லட்சம் கோடியாக சில மாநிலங்களிலே இருக்கிறது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம். சட்டமன்றத்திலும் ஏற்கனவே நான் அறிவித்திருந்தேன். ஜிஎஸ்டி காம்பினேஷன்ஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒவ்வொரு வருடமாக இருக்கக்கூடிய இந்த ஆனுவல் குரோத் ரேட் என்பது பதினான்கு சதவீதமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் மாறாக அது நிச்சயமாக அந்த அளவிற்கு அது வரவில்லை என்பதை ஐந்து ஆண்டுகளில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது. நம்முடைய நிதி ஃபிஸ்கல் அட்டானமி, நம்முடைய நிதி ஆளுமை, அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான நிதி ஆளுமை மீதான இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் இழந்திருக்கிறோம். இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ ஷார்ட்ஃபால் என்பது ஏறத்தாழ இருபதனாயிரம் கோடியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் ஒன்றிய அரசை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த காம்பன்சேஷன் பீரியடை நீட்டிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டும் அவர்கள் நீட்டிக்காமல் இருக்கிறது நான் இந்த நேரத்தில் கவனிக்க கவனப்படுத்த விரும்புகிறேன்.
ரெண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் டாக்ஸ் மொத்தமா டிவால்வ் ஆகுது இங்க. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது டாக்ஸ்ல இருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்க அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்றேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி வருது. இதெல்லாம் சேர்த்து போட்டீங்கன்னா, இதை தவிர ஃபைனான்ஸ் கமிஷன் மூலமா சொல்லப்பட்ட பணம் நம்ம கொடுக்கிறோம். ஆமாங்க, அது எங்க உரிமை, எங்களுக்கு கொடுக்குறீங்க, எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறோம், அவங்க அவங்க உரிமைக்கு அவங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் கமிஷன்னால சொல்லப்படாத ஒரு விஷயம், கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்துல வளரணும், நல்ல வெளியில வரணும்ன்றதுனால ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ஸ் கேபிட்டலுக்கு நீங்க ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டிக்கோங்க, ரோடு போட்டுக்கோங்க, இல்ல ஒரு டேம் கட்டுறீங்கன்னா கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த பணம் ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி. இது பினான்ஸ் கமிஷன் சொல்லுங்க. இருந்தாலும் மோடி சொன்னாரு, நீங்க தயவு பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு, அதாவது நல்ல ஒரு சொத்து கட்டுறதுக்கு, டேம் கட்டுறதுக்கோ ரோடு கட்டுறதுக்கோ பணம் கொடுங்கன்னு சொன்னப்போ வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட், நீங்க திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட் கொடுக்கும் போது அதோட வேல்யூ எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வரி பணத்துல இருந்து தான் எல்லாருக்கும் போகுது. CentralGovt கிட்ட வேற ஒண்ணும் இல்ல. அந்த வரியில இருந்து வர பணத்தை எல்லா ஸ்டேட்டுக்கும் பங்கீடு போடுறோம். சோ ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷனும் அதை தவிர இருக்கக்கூடிய கோவிடுக்கு அப்புறம் நம்ம கொடுக்கப்பட்ட CentralGovt grant இதெல்லாம் சேர்த்து போட்டா நான் சொன்னேன் இல்ல, six six lakhs ninety six thousand six hundred and sixty six crores.
ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது. இந்த நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடியில் ரெண்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும், அதேபோல் ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நேரடி வருவாயாக, வரி வருவாயாக ஒன்றிய அரசு நம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார் என்று பார்த்தால் ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் நம்மிடத்திலிருந்து அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள். இது நேரடி வரி வருவாய். ஆனால் மறைமுக வரி வருவாயை குறித்து அவர்கள் எதுவும் எந்த டேட்டாவும் நமக்கு சென்ட்ரலிலிருந்து அவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை.